மக்களே, welcome to நம்ம Tamil Serial Express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு Actrss, ஒரே சீரியலில் செம்மையாக வந்து பாப்புலர் ஆனாங்க Actrss ஃபரினா. இவங்க ஒரு நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். Because அதுக்கான அப்டேட்டை அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. பாரதி கண்ணம்மா சீசன் 1ல வெண்பாவா அப்படியே வந்து வில்லத்தனத்தில் அப்படி கலக்கியிருப்பாங்க. ஸோ அந்த சீரியலுக்கு அப்புறம் அவங்களுக்கு எந்த ஒரு சீரியலுமே அந்த அளவுக்கு அமையல. Because Bharathi Kannamma season 2லுமே அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருந்தாலுமே சீரியலை வந்து சீக்கிரமே எண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்கள வந்து நம்ம டெலிவிஷனில் பார்க்க முடியல. பட் கரண்ட்டாக அவங்க வந்து உப்பு புளி காரம் அப்படின்ற வெப் சீரிஸில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு ரோலில். இவங்க ரீசெண்டாக ஒரு 3 to 4 days back பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல்லுமே ஒரு ரீல் ஷேர் பண்ணியிருந்தாங்க அதே காஸ்டியூமில். பட் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து பார்த்தீங்கன்னா அதே காஸ்டியூமில் கழுத்தில் தாலி கொடியோட ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச இது உப்பு புளி காரமுடைய ஷூட்டுமே கிடையாது. கன்ஃபார்மாக அப்கமிங்ல ஏதோ ஒரு நியூ ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகி அதுக்கான நியூ லுக்காக இருக்கிறதுக்கு தான் ஹைலி சான்சஸ் இருக்கு. இதுக்கு முன்னாடி இவங்க பண்ண சீரியல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்மேரிட் உமனாக தான் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க கொடுக்குற ஃபர்ஸ்ட் அப்டேட்டே வந்து கழுத்தில் தாலியோட இருக்காங்க. ஸோ மேரிடான உமன் மாதிரி ஏதாவது நியூ சீரியலில் கமிட் ஆகியிருப்பாங்களோ, அதர்வைஸ் வேற ஏதாவது நியூ வெப் சீரிஸ்ல வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஒன்ஸ் அதுக்கான அஃபிஷியல் அப்டேட் கிடைச்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். ஸோ என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணி உங்களுடைய ஒப்பீனியன்ஸை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.